ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் சொல்லும் பரிணாம வளர்ச்சி அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் பெரும்பாலான மனிதர்கள் எண்ணையும் எழுத்தையும் எழுதுவதும் படிப்பதும் எதற்காக என்றால், எண்ணை கொண்டு எண்ணி மதிப்பீடு செய்வதற்கும் எழுத்தை கொண்டு எழுதி பெயர் சொல்லி அழைப்பதற்கும் தான் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் திருவள்ளுவர் கல்வி என்ற அதிகாரத்தில் எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்று சொல்லுகின்றார். அதாவது கண்கள் இல்லாமல் உடல் கொண்ட உயிர்களால் இந்த உலகை ஒளி கொண்டு காண முடியாது. அத்தகைய உடல் கொண்ட உயிர்களின் கண்களுக்கு எண்ணும் எழுத்துமே அறிவொளியாக உலகை அறியும்படியாக இரு கண்களாக சிறக்கின்றது. இதை உணராத பெரும்பாலான மனிதர்கள் தமிழ் எண்ணும் எழுத்தும் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் உலக பொருட்களை பெயர் சொல்லி மதிப்பிட்டு அழைப்பதற்கு மட்டுமே உருவான வெறும் மொழி என்று நினைக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் தமிழ் எண்ணும் எழுத்துமானது இந்த உலகில் உயிர் கொண்ட உடல் தோன்றலின் பரிணாமத்தை உரைப்பதாகும். அந்த பரிணாமம் என்பது ஒரே உயிர் ஒரு உடல் கொண்ட வடிவத்தில் இருந்து மற்றொரு உடல் கொண்ட வடிவத்திற்கு மாறி தன்னை பல உடல் கொண்டு உருமாறிய உயிர்மெய்யுமாக காட்டுவதாகும். அதாவது ஆ என்ற உயிர் ஆவியானது உடலென்ற மெய்யோடு இணைந்து உயிர் மெய்யாக பல வடிவம் கொண்டு வெவ்வேறு வரி வடிவை ஒளியில் காட்டி பலவிதமான ஓசையை ஒலி அலையில் கூட்டி ஒன்றே பலவாகி பலவித பெயர்களை கொண்ட மொழிகளாகி அதுவே உலகில் சகல ஜீவராசிகளாகவும் நீர்வாழ் நிலவாழ் உயிர்களாக பெயர் சொல்லி தெரியுது. இதை இன்னும் விரிவாக விளக்கமாகவும் சொல்ல வேண்டும் என்றால் திருவள்ளுவர் தந்த முதல் திருக்குறளின் வழியாகவே அதை பார்க்கலாம் வாருங்கள். திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரத்தில் முதல் குறளாக எழுதியிருப்பது அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்பது. அது ஆ என்ற உயிரில் தொடங்குகின்றது. இறுதி குறளாக ஊடல் வகையில் அவர் உணர்த்தியிருக்கும் குறளானது ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின் என்பது. அது இன்னென்ற மெய்யில் முடியுது. இவ்வாறு உயிரும் மெய்யுமானது கணவனும் மனைவியுமாக ஆணும் பெண்ணுமாக இணைந்து இரண்டு வரி திருக்குறளாக அமையுது. அதுவே உலகில் உடலும் உயிரும் இணைந்த உலக வாழ்க்கை என்பதும் புரியுது. இவ்வாறு உயிரென்ற ஆவியானது ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு பரிணமித்து ஆ முதல் அவ்வரை 12 வகைகளாக இந்த உலகில் பிரிந்துள்ளது. அதுவே உடல் என்ற 18 வகையான மெய்களோடு இணைந்து ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு பரிணமித்து உடலும் உயிருமாக இணைந்து 216 வகையான உயிர்மெய் எழுத்துக்களாக உள்ளது. இவ்வாறு உயிரெழுத்துக்கள் 12 மெய்யெழுத்துக்கள் 18 ஒன்றான ஆயுத எழுத்தோடு இணைந்து 216 உயிர்மெய் எழுத்துக்களோடு கலந்து 247 தமிழ் எழுத்துக்களாக உலக மொழிகளுக்கெல்லாம் தாயும் தகப்பனுமாக உள்ளது. ஆனால் இதில் வேடிக்கை என்னவென்றால் இவை அத்தனையும் ஒன்றிலிருந்து மற்றொன்றாய் உருமாறி ஒன்றே பலவாக மறைந்து திரிந்து வந்துள்ளது என்பதுதான்.
இதை புரிந்து கொண்டாலே ஓர் உலகத்தில் வெவ்வேறு வடிவங்களில் பல மொழிகளை பேசிக்கொண்டு தனித்தனி குணங்களோடு பிரிந்து திரியும் அத்தனை ஜீவராசிகளும் ஒன்றுதான் என்பது புரிந்துவிடும். இதில் நான் என்பதும் நீ என்பதும் வெவ்வேறு அல்ல. ஒன்றே எல்லாமாக எல்லா காலங்களிலும் பரிணமித்து இரவு பகலாக உறங்கி விழிப்பதை போன்று பிறப்பதும் இறப்பதுமாக வெவ்வேறு காலங்களில் வந்துள்ளது என்பதும் தெரிய வரும். அதைத்தான் திருவள்ளுவர் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று சொல்லிவிட்டு உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று சொல்லுகின்றார். காரணம், எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை முதலாக கொண்டு உயிரும் மெய்யுமாக பலவித வடிவங்களையும் ஓசைகளையும் எழுப்புகின்றது என்றார். அந்த உயிரும் மெய்யுமானவைகள் எல்லாம் அடுத்தடுத்த பரிணாமத்தை அடைவதற்கு முடிவதை போன்று தொடர்ந்து தொடர்வதைப் போல முடியும் இரவு பகலில் உறங்கி விழிப்பதை போன்று பிறப்பு இறப்பு கொண்டு வருகின்றது. அதற்காகத்தான் திருவள்ளுவர் குடம்பை தனித்தொடிய புல் பரந்தற்றி உடம்போடு உயிரிடை நட்பு என்றும் புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினில் துச்சில் இருந்த உயிர்க்கு என்று சொல்லுகின்றார். காரணம், எந்த உயிரும் மெய்யுமானது எப்போதுமே ஒரே நிலையில் இருப்பவை அல்ல. இளமை முதுமை என்று வளர்ந்து தேய்வதைப் போல வெவ்வேறு வடிவங்களில் பிறப்பு இறப்பு என்று உறங்கி விழிக்கின்றது. அது ஒரு முட்டையிலிருந்து பிறந்த பறவை அடுத்த முட்டையை இட்டு தனது உடல் என்ற சட்டையை துறந்து பறந்து செல்வதைப் போல உள்ளது. எனவே மனிதர்களே, தமிழ் உயிர்மை எழுத்துக்கள் ஒவ்வொன்றையும் உற்று உணர்ந்து பாருங்கள். அதில் ஒரு எழுத்தே வெவ்வேறு எழுத்தாக உருமாறி தெரிந்தாலும் அவை அத்தனையிலும் ஆ முதல் அவ்வரை உள்ள 12 உயிர்களை மறைந்து இயங்கி இயக்குவதையும் பாருங்கள். அத்தகைய உயிர்மை எழுத்துக்களின் வரி வடிவ வித்தியாசங்களையும் உற்று உணர்ந்து பாருங்கள். அந்த வித்தியாசமானது மனித சாயலில் குரங்கு இருப்பதை போன்று நரியின் வடிவில் நாயும் பூனையின் உருவில் புலியும் தெரிவதை பாருங்கள். ஆம், இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உடல் கொண்ட உயிரும் ஒன்றிலிருந்து மற்றொன்றாய் சிறிய மாறுதலை மட்டுமே அடைந்திருக்குமே தவிர அவை மற்ற வகையில் ஒன்றின் சாயல் மற்றொன்றை ஒத்தியே உருமாறி இருப்பதை உற்று உணர்ந்து பாருங்கள். உதாரணமாக தென்னை மரத்திற்கும் பனை மரத்திற்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்கின்றது? அவை ஒரு தாய் வயிற்றில் பிறந்த சகோதரன் சகோதரி போன்றுதான் உருவ அமைப்பை உலகில் கொண்டிருக்கு. இதை உணர்த்தும் வகையில் தான் தமிழ் எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் உருமாற்றும் துணை எழுத்துக்களை சுமந்திருக்கு. அந்த துணை எழுத்துக்கள் இல்லை என்றால் எல்லா எழுத்துக்களுமே ஒரே மாதிரி வடிவத்தை கொண்டு குழப்பத்தை தான் உண்டாக்கும். உதாரணமாக, ஒரே மாதிரியான உருவத்தை கொண்ட இருவேறு பெண்களை அண்ணனும் தம்பியும் திருமணம் செய்து கொண்டார் யாருடைய மனைவி யார் என்று புரியாமல் குழம்புவதைப் போலத்தான் இருக்கும். எனவே என்னதான் ஒன்று மற்றொன்றாய் பிரிந்தாலும் உலகிற்கு உருவ வேறுபாடு என்பது அவசியமானது என்பதை தமிழ் எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் உணர்த்துகின்றது. எனவே அத்தகைய உருவ வேறுபாடானது உடல் கொண்ட உயிர்களுக்கும் தமிழ் உயிர்மை எழுத்துக்களுக்கும் எப்படி உள்ளது என்றால், அவை துணை வரி வடிவமாகவும் துணைக்கால் கொம்புக்கால் மடக்கு ஏறு கிற்றுக்கால் என்றும், ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு இணை கொம்பு சங்கிலி கொம்பு என்றும், சாய்வு கீற்று இறங்கு கீற்று மடக்கு ஏறு கீற்று பின்வளை கீற்று என்றும், மேல் விலங்கு கீழ் விலங்கு இறங்கு கீற்று கீழ் விலங்கு சுழி என்றும், மேல் விலங்கு சுழி கீழ் விலங்கு சுழி மற்றும் பிறைச்சுழி என்று பல வகைகளாக உள்ளது.
இவ்வாறு உயிர்மெய் எழுத்துக்களுக்கு துணை வரி வடிவ எழுத்துக்கள் உருமாற்றத்தை ஏற்படுத்துவதைப் போன்று உலகில் உடல் கொண்ட உயிர்களுக்கும் வாலும் தோளும் காலும் கழுத்தும் கொம்பும் கொண்டையும் இன்னும் பல துணை உறுப்புகளும் உருமாற்றத்தை தந்துள்ளது. எனவே தமிழ் உயிர்மெய் எழுத்துக்களும் அதை கொண்டு பெயர் சூட்டி எழுதுவதும் பேசுவதுமாக இருக்கும் நீயும் நானும் வேறில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே மனிதர்களே, தமிழை பேசுவதற்கும் எழுதுவதற்கும் மட்டும் உதவக்கூடியது என்று எண்ணாதீர்கள். தமிழ் எண்ணும் எழுத்தும் நமக்கு இரு கண்களை போன்றது. அது தாமாகவே நம்மை உணர்த்த ஒளியும் ஓசையுமாக உருவானது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.